ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இன்று உன்னிடமுள்ள கோபத்தையும் பிடிவாதத்தையும் உன் அப்பா நான் கண்டேன். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்றுதான் உன் அப்பாவான எனது ஆசையும். நீ நினைப்பது எல்லாவற்றையும் நிறைவேற்றுவதை விட உனக்கு எது நல்லதோ, உன் வாழ்க்கைக்கு எது உகந்ததோ அதையே உனக்கு வழங்க நான் ஆசைப்படுகிறேன். ஏன் எனக்கு மட்டும் இப்படியான வாழ்க்கை? நான் சந்தோஷமாக அனுபவிக்க எனக்கு நேரம் நீங்கள் தரவில்லையே என்று என் பிள்ளை என்னிடம் ஏங்கும் அளவிற்கு வாழ்க்கையில் கர்மா உன்னை கொண்டு போய் நிம்மதி இல்லாத சூழ்நிலையை உருவாக்கி விட்டதே என்று என் மனம் வலிக்கிறது. சிவனே, உன்னை தானே என் உயிராய் நான் கருதுகிறேன் என்று நீ சொல்வது எனக்கு கேட்கிறது. என் வார்த்தைகளை வேத வாக்காக நினைத்து செயல்படும் பிள்ளை நீ. உன் கோபத்தையும் உன் வருத்தத்தையும் நான் புரிந்து கொள்ளாமல் இல்லை. உன் கோபங்கள் நியாயமானதே. உன்னை உதாசீனப்படுத்துபவர்களை பற்றியும் அவமானப்படுத்துபவர்கள் பற்றியும் நீ கவலை கொள்ளாதே. நீ என் பிள்ளை. மற்றவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும். நீ என் பிள்ளையாக என் வார்த்தைகளை பற்றி கொண்டு என் வழியில் வா. நான் உனக்கு அறிவுரை கூறுகிறேன் என்றால் உன்மேல் தவறு என்று அர்த்தம் கொள்ளாதே. உன்னை சுற்றி இருப்பவர்களிடமிருந்து நீ சுதாரித்து கொள் என்று கூறுகிறேன். உனக்கு துன்பங்கள் நேரும் போது அதிலிருந்து பாடங்களை கற்றுக்கொள். நீ பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது உன் கரம் பிடித்து உன்னுடன் துணையாய் நிற்பவர் யார் என்றும் உன்னை விடுத்து ஓடி செல்பவர் யார் என்றும் தெரிந்து கொள். உன் வாழ்க்கையில் நான் செயல்படாமல் இல்லை, உன்னை செதுக்கிக் கொண்டிருக்கிறேன். எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை தீர்க்கமாக நம்பு. அனைத்தும் நன்மைக்கே என்பதை உறுதியாக பற்றிக்கொள். சகித்து கொள்ள முயற்சி செய். எல்லாம் ஒரு நாள் மாறும். என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் தாங்கி நிற்பேன். உன் வாழ்வில் இனி பல அற்புதங்களை நிகழ்த்தி என்னை நீ புரிந்து கொள்ள வைப்பேன். உனது கர்ம பலன்களை விலக்கி உன்னை வாழ வைப்பது எனது பொறுப்பு. பொறுமையோடு இரு, நான் இருக்கின்றேன் உன் நிழலாக என்றும் உனக்காக. நீ செல்லும் இடமெல்லாம் நானே துணையிருப்பேன். உன் கோபத்தை விடுத்து புன்னகையோடு சொல், ஓம் நமச்சிவாய. நல்லதே நடக்கும். ஓம் சிவாய நம.
ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.